ரீஃபைண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்போது அதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை பின்னாடி பெரட்டி அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸை செக் பண்ணுங்க. ஸோ இந்த பிஸ்கட் நம்ம ஹெல்த்தை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன். இப்போ வந்து பிஸ்கட் கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு பேஷண்ட்டு ஸ்ட்ரோக்கோடு வந்தாங்க. அவங்களுக்கூட ஃபுட் ஹேபிட்டை அனலைஸ் பண்ணுவோம். எப்போதுமே ரிஸ்க் ரிடக்ஷன் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்போம். அதில் அவங்களுக்கு எந்த ஹேபிட்னால ஸ்ட்ரோக் வந்திருக்கலாம், ஏன்னா முதல்லாம் ஜென்ரலாக கொஷின் ஆல்கஹால், ஸ்மோக்கிங் அந்த மாதிரி கேட்டுட்டு விட்டுருவோம். பட் இப்போ லைஃப் ஸ்டைலில் அவங்க என்ன ஏதாவது தவறுகள் பண்ணுறாங்களா அப்படின்னு அனலைஸ் பண்ணுறோம். அதில் அவங்கக்கிட்ட கேட்டப்போ தான் அந்த தாத்தா, ஒரு அறுபத்தஞ்சு வயசு தாத்தா, கிட்டத்தட்ட கொஞ்சம் இப்போ இந்த பிஸ்கெட் கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு, சாயந்தரம் ஒரு பேக்கெட் பிஸ்கெட், இந்த அஞ்சு ரூபா பிஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆறு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து டீயில் நினச்சி ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவாராம். ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு அதுதான். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு ஒரு பேக்கெட். இது இது வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணியிருக்கு பாருங்கள். என் அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தான். பிஸ்கெட் வந்து எந்த அளவுக்கு அதில் வந்து நம்ம நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு மருத்துவராக இப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை பின்னாடி பெரட்டி அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸை செக் பண்ணுங்கள். கலோரி வேல்யூ கொடுத்துருப்பாங்க, ஹண்ட்ரட் கிராம் கண்டைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனர்ஜி, ப்ரோட்டீன், ஃபேட்டு, அதில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டு இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதில் பிஸ்கட் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொரு பிஸ்கட்லேயும் கலோரி வேல்யூ அதிகமாகும், மாறுபடும். சில இதில் த்ரீ ஃபார்ட்டி போட்டிருப்பாங்க, சில இதில் ஃபோர் டுவெண்ட்டி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி வேரியேஷன் இருக்கும். இந்த பிஸ்கட் எதனால செய்கிறாங்க இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப இன்னொரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து பிஸ்கட் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களாம். நான் அந்த பிஸ்கட் இந்த தாத்தா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு சும்மா ஒரு வாரம் கேப்பில் எங்கே வேலை பார்க்குறீங்க, எப்போவுமே ஆக்குபேஷன் கேட்போம். அந்த லேடி வந்து பிஸ்கட் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன்னாங்க. எப்படி தான் செய்வீங்க அப்படின்னா, மேம் என் பிள்ளைக்கெலாம் நான் பிஸ்கட்டே வாங்கி கொடுக்க மாட்டேன் மேம், இருக்கிற பேப்பரு கீப்பரு எதெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி அது எல்லாம் நுணுங்கி போயிடும்ல, அதை வந்து அப்புறம் கம்ப்ரஸ் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வருவாங்க. அப்படின்றப்ப அதில் என்ன இருந்தாலும் யாருக்குமே எதுவும் தெரிய போகிறதில்ல, அதனால பிஸ்கட் மட்டும் நீங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பிஸ்கட் கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ சில பேர் பிஸ்கட்டுன்னு சொல்கிறோம், சில பேர் குக்கீஸ்னு சொல்கிறோம், இதில் சிறுதானியம் பிஸ்கட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக நான் சின்ன பிள்ளையில வந்து ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் குருவி பிஸ்கட்டுன்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்குள்ளே எல்லா மிருகங்களோட பிஸ்கட்டும், சிங்கம், புலி, கரடி, நீர் யானை எல்லாமே இருக்கும். அதை வந்து ஆசையாக எடுத்து சாப்பிட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் ஒரு அளவோட என்னைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிடுவோம். பட் இப்போ அதை வந்து ரொட்டீன் ஆக்கிட்டாங்க. அந்த இப்போல்லாம் மீட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட், ரெண்டு பிஸ்கெட், ஒரு டீ கொடுக்கறது வழக்கமாக போயிடுச்சு. அது எந்த மீட்டிங்காக இருந்தாலும் சரி. ஸோ இந்த பிஸ்கட் நம்ம ஹெல்த்தை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கோதுமை மாவும் பயன்படுத்துகிறாங்க, மைதா, இந்த ரீஃபைன்டு பவுடர்ஸு, சிறுதானியங்களை சிறுதானியம், இதை வந்து ஒரு சுகர் ஆட் பண்ணி சில இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்க்கு, கால்சியம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா பிஸ்கட்டும் உடம்புக்கு கெடுதி அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸை பார்க்கணும். இன்க்ரீடியன்ஸில் வந்து ஹோல் வீட், அதாவது ஹோல் கிரெயின் அப்படின்னு இருக்கும்போது அதை வந்து முழு தானியங்களை அவங்க பயன்படுத்தி செஞ்சுருப்பாங்க. ரீஃபைண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்போது அதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்தது சுகர் பார்த்தீங்கன்னா அதில் சில இப்போ வந்து டயபெட்டிக் இருக்கிறனால நிறைய சுகர் ஃப்ரீ பிஸ்கெட்ஸ்னு போடுறாங்க. ஆனால் அதில் சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ சோடியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அதுவும் நமக்கு ஹெல்த்துக்கு பாதிப்பு தான். உப்பு சத்து, சர்க்கரை சத்து, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று அந்த பிஸ்கெட்டில் இருக்க தான் செய்யுது. இது நமக்கு தேவைதானா அப்படின்றத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இந்த பிஸ்கட் வந்து யார் வந்து ஒரு டிராவல் ரொம்ப தூரம் போகிறாங்க, எங்கேயும் இறங்க முடியாது, நம்மளால எதையுமே சாப்பிட முடியாது, எனக்கு கலோரி வேல்யூ கொஞ்சமாச்சும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு டீயில் பிஸ்கட்டை நினச்சி சாப்பிட்றது, இல்லை பிஸ்கட்டையே நம்ம ரொட்டீனாக ஒரு தீனி மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். இதனால நமக்கு வந்து எந்த விதமான பெரிய நியூட்ரிட்டிவ் வேல்யூ இல்லை இந்த பிஸ்கெட்ல இருந்து அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ்க்கு பிஸ்கெட் வச்சு கொடுக்குறாங்க நிறைய பேர் ஸ்கூலுக்கு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சுண்டல், ஏதோ ஒரு இப்போ வந்து நட்ஸ் எல்லாம் நிறையா கிடைக்கிது, அதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பெற்றோர்களும் யோசிக்கணும். பிஸ்கட் பிரியராக இருந்தால் நீங்களும் யோசிக்கணும். அதாவது உணவு அப்படின்றது நமக்கு தேவையான ஒன்று, அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது இப்போ கொஷின் கிடையாது. எது நல்லது எது கெட்டது இதை யோசிச்சு உணவு எடுத்துக்க பழகணும். அப்போதான் நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.